சாதாரணமான ஒரு மாநிலம் அல்ல வெஸ்ட் பெங்கால். அது மட்டும் இல்லாம முதல்வர் அவர்கள் ஒரு சாதாரணமான பெண்ணும் அல்ல. அவங்களுடைய ஹிஸ்டரி ஜியாகிரபி எடுத்து பார்த்தா தெரியும். அவங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சவங்க, எதையும் பாத்துடலாங்கிற எண்ணம் இருக்கிறவங்க. ஆனா அதை நல்ல பக்கம் போகாம தீய பக்கமே போயிட்டு இருக்கு. வெறும் உடல் உடல் பாகத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆஹ் விந்தினுடைய அளவே, அந்த நீர்மத்தினுடைய அளவே நூற்றி ஐம்பது எம்எல்னா இது சாதாரணமானதா? ஒரே ஒருத்தர் அட வெக்கமா இல்ல அவங்களுக்கு சொல்றதுக்கு? கடந்த தேர்தல்ல கால்ல கட்டு போட்டு வந்து மம்தா நடிச்சாங்க. இப்போ வெளியில வந்து இறங்கி போராடுற மாதிரி மம்தா நடிக்கிறாங்க. எத்தனை தடவை இப்ப மாநில அரசு வந்து இந்த ஒழுங்கற்ற இந்த அரசுகளை இந்த மத்திய அரசு ஏன் கண்டிக்காமல் இருக்கின்றது? நமது மத்திய அரசு மேலே நமக்கு கோபம் வருகிறது. ஏதோ ஒரு வகையில இது போன்ற அரசுகளை உடனடியாக கலைத்து விட வேண்டும் தானே. இது போன்ற முதல்வர்களையும் சேர்த்து நீங்க வந்து இப்போ அவர்கள் அந்த கல்லூரி முதல்வரை இவங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, ஆஹ் வேலையில இருந்து எடுத்துட்டாங்க. இந்த மாநில முதல்வரை யார் எடுக்கிறது? மம்தாவினுடைய அரசாங்கம் எத்தனை அராஜகங்களை உள்ளடக்கிய அரசாங்கம்ங்கிறது இந்திய அளவில் எல்லாத்துக்குமே தெரியும். ஆஹ் மம்தா
ஆனா அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு அவங்களே வீதியில இறங்கி போராட்டம் பண்ணிருக்காங்கல்ல.
இது இதுதான் சொல்றது, ஒரு முட்டாள்தனமான கண் துடைப்புங்கிறது. ஒரு சாதாரண மக்கள் இன்னும் எந்த அளவிற்கு ஏமாற்ற முடியுங்கிறதுக்கு அவங்களுடைய போராட்டம் ஒரு காரணம். அவர்கள் இறங்கி போராடணுமா? போராடுவதற்கு அவர் பொதுமக்களாக இருந்துட்டு போனா போதுமே, முதல்வராக எதுக்கு இருக்கணும்?
Former principal Doctor Sandeep Ghosh uh, regarding his irregularities and scam, and I exposed him in front of media T V nine and in uh, Anandabazar Patrika also published regarding his scam. He is a criminal, he is not doctor. Uh, he is a criminal and he is running, uh, he is right now, he used to run a mafia raj in R G Kar Medical College and Hospital. He malpracticed by illegal trafficking of biomedical waste like use syringe, use needle, use rubber gloves, use saline bottle like this. And not this is, um, he also runs a mafia raj because he used to uh, spoil some of the student, and he targeted some student. Some student could not complete his internship completion certificate because Sandeep Ghosh targeted those students, as Sandeep Ghosh wants to be a more powerful, and for the sake of money, he did a lot of irregularities, including uh, donating of dead bodies for workshop.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வீடு மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் அகில பாரத இயக்குனரும் பாஜக செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் மகளிரணி துணைத் தலைவருமான திருமதி சபிதா போஜன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடே பரபரப்பா பேசக்கூடிய ஒரு சம்பவம் வெஸ்ட் பெங்கால்ல நடந்திருக்கு. முப்பத்தி ஓரு வயதான மருத்துவ கல்லூரி மாணவி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆளும் அரசாங்கமா இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அரசாங்கம் இந்த விவகாரத்துல உரிய நடவடிக்கை எடுக்க தவறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவத்தை?
தொடர்ந்து இது போல நிகழ்வுகளை பார்த்து கொண்டே இருந்ததனால் விரக்தியில் இதை பார்க்காமல் தவிர்க்கிறேன் என்று கூட கூறலாம் விக்னேஷ். ஏன்னா ஒரு பெண்ணாக பிறக்கும் பொழுது பெண்களுக்கான உரிமைகள் எல்லாமே போராடி பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அந்த உரிமையை வந்து சமூக உரிமை, குடும்பத்தில் இருக்கின்ற உரிமை என்ற பல்வேறு வகையான எல்லா உரிமைகளும் கிடைக்கப்பெற்ற ஒரு தருணத்திலே இந்த முன்னேற்றத்தை நோக்கி பெண்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பெண்களினுடைய நடவடிக்கைகளை விமர்சிக்கின்ற ஒரு சமூகம் இப்பொழுது புதிதாக ஆரம்பித்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்த முன்னேற்றத்தை தவறாக புரிந்து கொண்டு பயணிக்கின்ற பெண்களுக்கு மத்தியிலே இது போல சில பெண்கள் மிக மிக அந்த முன்னேற்றத்தை புரிந்து கொண்டு பயணிக்கிறார்கள். மருத்துவக் கல்லூரியில பிஜி படிக்கிறா, அது வரைக்கும் இப்போ தேர்ட்டி ஒன் இயர்ஸ் ஆகியும் கல்யாணம் ஆகாம எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல இது வரைக்கும் அவருக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் கூட கிடையாது. அப்ப மிக ஒழுக்கமாக படிப்பை மட்டுமே மின் முன்னிறுத்தி வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய பொண்ணு, கல்கட்டால வசிக்கக்கூடிய பொண்ணு, அந்த மா மாநிலத்தை சேர்ந்த பொண்ணு இடத்துல அதே கா மெடிக்கல் காலேஜ்லயே சீட் கிடைக்குதுன்னா அந்த பொண்ணு வந்து அந்த அளவுக்கு ஒரு பிரில்லியண்டான பொண்ணு லோக்கல் காலேஜ்லயே சீட் வாங்குற அளவுக்கு படிச்சிருக்கா, மார்க் எடுத்திருக்கா, சேர்ந்திருக்கா. இன்னொன்னு என்னன்னா இந்த பொண்ணுடைய பேக்ரவுண்ட் வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது. அவங்க அப்பா டெய்லர்ன்ற மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்தில இருந்து வந்த பொண்ணு. அப்ப படிப்பை பிரதானமாக கொண்டு குறிக்கோளை முன்னிறுத்தி ஒரு கௌரவமானன்னு சொல்றதை விட ஒரு ஒரு மனதிற்கு உகந்த ஒரு மருத்துவ தொழிலை எடுத்து அதற்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கக்கூடிய உண்மையான ஒரு சமூக போராளி, உண்மையான ஒரு பெண் முன்னேற்றத்திற்கான எடுத்துக்காட்டுல வரக்கூடிய ஒரு பெண். அதுதான் இந்த இடத்துல வந்து நமக்கு வேதனை வேதனையா இருக்கு. ஒரு சில இதற்கு முற்பட்ட வழக்குகள்ல அந்த பெண் ஒரு தனது ஆண் நண்பரோட அஹ் நேரம் கெட்ட நேரத்துல இப்ப இப்ப சினிமாவுக்கு போனாங்க வந்தாங்கன்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு ஏதோ ஒரு புள்ளியில அந்த பெண்ணை வந்து ஏன் அப்படி ஆடைகள் அணிந்தால், ஏன் அப்ப அப்போது பயணித்தால், ஏன் இப்படி பண்ணான்னு ஒரு கொஸ்டின் மார்க் வரும். இந்த கேஸை பொறுத்த மட்டும் கொஸ்டின் மார்க்கும் இல்லை, நடந்தது கல்லூரியினுடைய வளாகம், அதுவும் செமினார் ஹாலுக்கு உள்ள அவங்களோட டியூட்டி டைம்ல எத்தனை லட்சம் பேர் வந்து போகின்ற நோயாளிகள் இருக்கின்ற, சக மருத்துவர்கள் இருக்கின்ற, அத்தனை காவலர்களையும் கடந்து.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பெண் வந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓய்வு எடுக்க போற நேரத்துல இந்த சம்பவமானது நடந்திருக்கு.
ஆமா, அததான் நான் சொல்றேன். இதோ இது வேற எங்க ஒரு தியேட்டர்லயோ, ஒரு பார்க்லயோ, ஒரு அன்டைம்லயோ நடந்தது கிடையாது. டியூட்டி டைம்ல அவ்வளோ நேரம் டெடிகேஷனோட ஒர்க் பண்ண பொண்ணு. நிச்சயமா முப்பத்தி ஆறு மணி நேரம் நம்மள பொறுத்த மட்டும் அந்த முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை செய்ய வச்சிருக்காங்கன்னு நம்ம ஒரு பார்வையில பார்த்தாலுமே கூட அந்த முப்பத்தி ஆறு மணி நேரம் டெடிகேஷனோட வேலை செஞ்ச ஒரு கடமை தவறாத பொண்ணு. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போயிருக்கிறது ஒரு செமினார் ஹால். ஆஹ் இந்த பெண்ணினுடைய வயது முப்பத்தி ஓரு வயது பூர்த்தி அடைந்த ஒரு பெண் முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை செய்து சிறிது ஓய்வெடுப்பதற்காக சென்று உறங்கி இருக்கிற ஒரு பெண். இதுல இருந்து அவளுடைய பணியினுடைய ஈடுபாடு, வாழ்க்கையே மருத்துவத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டால் எந்த ஒரு திருமணமோ இதுவோ எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாம அவளுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு உறவுமே இல்லை. அங்க வந்து தனக்கான ஒரு தனிப்பட்ட உறவும் ஏற்படுத்தி கொள்ளலைன்னா முழு நேர ஈடுபாடோட படிச்சிருக்கிற ஒரு பெண். அதுல அவளுடைய குடும்ப பின்னணியும் சாதாரணமான ஒரு குடும்ப பின்னணினா ஒரு நல்ல மருத்துவராக வந்து எதிர்காலத்துல இந்த தேசத்திற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பெண்ணினுடைய எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய அளவிற்கு இருக்கின்ற ஒரு தரமான மருத்துவரை ரொம்ப சாதாரண
இந்த சம்பவத்துல இன்னொன்னு பெரும்பாலும் எல்லாம் பேசுறாங்க, அந்த கல்லூரியில நடக்கிற முறைகேடுகளை இந்த பெண் வந்து துணிச்சலா கேள்வி கேட்டிருக்காங்க, அது வந்து அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு பொறுத்து பொறுத்து கொள்ள முடியல, அதனாலதான் இது போன்ற ஒரு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு கோணத்துல பாக்குறாங்களே.
இருக்கலாம். இதற்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா நடந்தது கல்லூரி வளாகத்துல. ஆனா அதற்கு யாருமே இதுவரைக்கும் ஒரே ஒருத்தர் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வேற யாரையுமே எத்தனை பேரை நல்லா யோசிச்சு பாருங்க. சொல்லுறதுக்கே நமக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு. அந்த பெண்ணினுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஆஹ் விந்தினுடைய அளவு வந்து நூற்றி ஐம்பது எம்எல் சொல்றாங்கன்னா, எத்தனை பேர் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து, ஏன்னா ஒரு ஒ-, ஒண்ணு ரெண்டு பேரா இருந்திருந்தா ஒரு எதார்த்தமா எதேச்சையா சூழ்நிலை காரணமாக ஏதோ ஒரு மதுபோதையில் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு உட்பட்டு நடந்த ஒரு மரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இது அப்படி இல்ல. இத்தனை பேர் வந்து அந்த பெண்ணை வந்து பலாத்காரம், கொடூரமாக பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. சரியாக பணி முடித்து அவ தனியாக செமினார் ஹால்ல இருக்கும்போது பண்ணியிருக்காங்கன்னா, என்னை நான் எப்படி பார்க்கிறேன்னா, இது வந்து பிளான்டு மர்டர். Planned murder. வந்தா ஒரு பிரச்சனை வந்தா என்ன போராட்டம் வரும்? என்ன நிர்பயாவோட கேஸ்ல என்னாச்சு? போராட்டம் வரும், எல்லாரும் துடிப்பாங்க, படபடப்பு ஆவாங்க, பதட்டப்படுவாங்க, அப்புறம் கேஸ் நடக்கும், கொஞ்ச நாள் மறந்துடும். இதுதானே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. சோ இதற்கும் தயாராகி கொண்டு எனக்கு என்னமோ அந்த மருத்துவ அந்த மருத்துவமனையில எல்லாருடைய ஒத்துழைப்போடவும் பிளான் பண்ணி தான் இந்த பெ-, பெண்ணை பண்ணியிருக்காங்க. ஏன்னா it's a reputed college. இது அவ வந்து ரொம்ப பிரைவேட் காலேஜஸ்ல வெரி ஃபர்ஸ்ட் காலேஜ் மெடிக்கல் காலேஜ்ல அது அப்படின்னா பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதோட ரெப்புடேஷனை இது வரைக்குமே காப்பாத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அவங்கள பொறுத்த மட்டும். இந்த பொண்ணு முப்பத்தோரு வயசு வரைக்கும் எந்த ஒரு வேற எந்த ஒரு த-, தவறுக்குமே ஆட்படாம படிக்கிற இந்த பொண்ணு கிட்ட அந்த தைரியமும் அந்த குறிக்கோளும் நிச்சயமா இருந்திருக்கு. இவ சாதாரணமா கடந்து போற பெண்ணு கிடையாது. அப்போ அந்த பிரச்சனைகளை வந்து இந்த பொண்ணு பேசியிருக்கணும், புரிஞ்சிருந்திருக்கணும், கேட்டிருந்திருக்கணும். இது இந்த ஒரு பெண்ணினுடைய இழப்பு வந்து அந்த மெடிக்கல் காலேஜுக்கு இழப்பு கிடையாது. ஆனா இந்த பெண் வந்து உயிரோட விட்டாலோ இல்ல இதை இவளை பேச விட்டாலோ அந்த மெடிக்கல் காலேஜுக்கு இழப்பு. அப்போ இத வந்து ஏதோ ஒரு வகையில இவர்களுடைய ஒத்துழைப்போட தான் இந்த மரணம் நடந்திருக்கு, இந்த கற்பழிப்பு நடந்திருக்கு. இது நாலு பேருக்கு வந்து இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது, வந்தோமா படிச்சோமா போனோமா இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உட்பட்டு இருந்தோமான்னு இருக்கணுமே தவிர இதை சரி பண்றதுக்கோ சீர்திருத்துவதற்கோ திருப்பி கேள்வி கேட்பதற்கான இடம் இது அல்ல என்கிற மாதிரியான ஒரு ஒரு சம்பவமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அரசாங்கம் வந்து ஒரு நல்ல அரசாங்கம்ன்ற மாதிரி அங்க இல்ல. மம்தாவினுடைய அரசாங்கம் எத்தனை அராஜகங்களை உள்ளடக்கிய அரசாங்கம்ங்கிறது இந்திய அளவில் எல்லாத்துக்குமே தெரியும். ஆஹ் மம்தா
ஆனா அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு அவங்களே வீதியில இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்கல்ல.
இது இதுதான் சொல்றது ஒரு முட்டாள்தனமான கண் துடைப்புங்கிறது. ஒரு சாதாரண மக்கள் இன்னும் எந்த அளவிற்கு ஏமாற்ற முடியுங்கிறதுக்கு அவங்களுடைய போராட்டம் ஒரு காரணம். அவர்கள் இறங்கி போராடணுமா? போராடுவதற்கு அவர் பொதுமக்களாக இருந்துட்டு போனா போதுமே, முதல்வராக எதுக்கு இருக்கணும்? போராட்டம் இயலாதவர்கள் செய்யக்கூடியது. அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறவர்கள் போய் போராடுறது எப்படி இருக்கு? இதை விட ஒரு கேவலமான எடுத்துக்காட்டு வேற எதுவுமே கிடையாது. தீர்ப்பு வழங்கணும், அதற்கான தீர்வு கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்து கொண்டு போராடுறாங்கன்னா மம்தா வந்து பொதுமக்களை என்ன என்ன ஒரு கண் துடைப்பு, எப்படிப்பட்ட ஒரு கண் துடைப்பு நடக்கின்றது. ஒரு ஆதாரமும் இல்லை, அத்தனையுமே அழிக்கப்பட்டு விட்டிருக்கு. அவ்வளவு பெரிய கல்லூரி வளாகத்துல சட்டப்படி இது போன்ற பொது இடங்களில பேஷன்ஸ் எல்லாத்தையுமே அட்மிட் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போற இடத்துல, குறிப்பாக கழிவறைகள் தவிர மற்ற அத்தனை இடத்திலுமே கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்கிறது விதி. ஆனா இந்த இடத்துல அதுவும் இரவு நேரத்துல வந்து இருக்கின்ற கண்காணிப்பு கேமராக்கள் எல்லாமே எங்க போச்சு? பணம் புழங்குகின்ற இடம், அரசாங்கத்தை எடுத்துக்கொண்ட ஒரு மருத்துவமனை, அத்தனை பேர் நோயாளிகள் வந்து போகின்ற இடம், சிசிடிவி கேமராங்கிறது மஸ்ட். அப்ப அங்கிருந்து அதை எடுத்திருக்காங்கன்னா அப்போ வந்து இந்த கவர்மெண்டோட காலேஜ்னா அது கவர்மெண்ட் தானே அதுக்கான பொறுப்பு.
ஆனா இதுல திட்டமிட்டு ஆதாரங்களை அழிக்கிறதுக்காக அரசாங்கமே துணை போயிருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுகளும் வைக்கிறாங்க.
தனியாரால நிச்சயமாக துணை போயிருக்கு. இது இதுல வந்து வேறு மாற்று கருத்து என்னை பொறுத்த மட்டும் மாற்று கருத்தே கிடையாது. அரசாங்கம் மிக நிச்சயமாக துணை போயிருக்கு. அரசு கல்லூரியில நடந்த ஒரு விதத்துல ஒரு விஷயத்திற்காக மாநில அரசினுடைய அங்கமாக திகழ்கின்ற இந்த மருத்துவக் கல்லூரியில மாநில அரசினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய முற்றிலுமே அதிகாரத்திற்கு உட்பட்டு முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்ற ஒரு முதல்வர் இறங்கி ரோ ரோட்டிலே மற்ற பொதுமக்களோடு போராட வருகிறார் என்றால், இத்தனை கண் துடைப்பு நாடகம் நடத்துகிறார் என்றால் அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு தான் செய்திருக்கின்ற செய்திருக்கின்றார்கள். அரசாங்க மருத்துவமனைக்கு உட்பட்ட மருத்துவமனையை யாருகிட்ட நீதி கேட்கறதுக்காக மம்தா இறங்கி போராடுறாங்க? யாருகிட்ட நீதி கேட்க போறாங்க? யோசிச்சு பாருங்க. அவங்க நீதி கேட்க யாரு?
சிபிஐ கிட்ட அவங்க நீதி கேட்கிறாங்க. சிபிஐ வந்து
பொறுப்பேற்க முடியும்? என்ன பொறுப்பேற்க முடியும்? இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம். முதல்ல அங்க இருக்கக்கூடிய ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நடந்திருக்கா? யாரு யாரு நீங்க சிபிஐக்கு தள்ளி விட்டுருவீங்களா? நீங்க கேமரா எல்லாத்தையும் உடைச்சு போட்டுருவீங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணிக்குவீங்க, ஒரு பிள்ளை பிள்ளைய வந்து எவிடன்ஸே இல்லாம கொன்றுவீங்க. சிபிஐக்கு வந்து சிபிஐ அந்த இடத்துல கேமரா போட்டு கண்காணிச்சிட்டு இருக்கு. நினைச்சு பாருங்க, எங்க நடந்திருக்கு? ஒரு பெரிய கல்லூரி வளாகத்துக்குள்ள இருக்கிற எல்லா சாட்சிகளையுமே அழித்து விட்டு, ஒரு கொலையை செய்வதற்கு துணை போய் விட்டு, ஒரு ஒரு கொலையை நிகழ்த்தி விட்டு, அதுவும் மிகவும் கொடூரமாக ஒரு கொலையை கற்பழிப்பு உட்பட்ட ஒரு கொலையை நிகழ்த்தி விட்டு, சாட்சியங்களை அழித்து விட்டு கண்டுபிடிப்பதற்கு வந்து சிபிஐ கிட்ட கொடுத்துட்டு ரோட்ல இறங்கி சிபிஐ நீங்க பண்ணுங்கன்னா என்ன அர்த்தம்? அவர்கள் பேரண்ட்ஸ் போராடுறதுல ஒன்று இருக்கு. நீ எவிடன்ஸ் கொடுத்த, இதா பத்து பேர் வெளியே வந்தாங்க, பதினஞ்சு பேர் வெளியே வந்தாங்க, இந்த பொண்ணு இத்தனை மணிக்கு போயிருக்கு, இத்தனை மணிக்கு பின்னாடி எத்தனை பேர் போயிருக்கு, அத்தனை பேர் கேமரால பதிவாயிருக்கு, டியூட்டி டைம் சரியா போயிருக்கு, பாதுகாப்பாக அவ அவளோட இடத்திற்கு போயிருக்கா, போற வழியில இந்த போலீசஸ் எல்லாம் இருந்திருக்காங்க, இந்த வண்டி போயிருக்கு, இந்த வண்டி வந்திருக்கு, எல்லாம் நடந்து கொண்டு போயிருக்கா, இவ்வளவு கேமரால இது குடுக்கணுமா இல்லையா? அதெல்லாத்தையும் கொடுத்துட்டு சம்பந்தப்பட்டவங்கள தப்பிச்சு போயிட்டாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணலன்னு கேக்குறதுல ஒரு நியாயம் இருக்கு. சாட்சியங்கள் கிடையாது, ஒரு எவிடன்ஸும் கிடையாது. சிபிஐக்கு வந்து இமீடியட்டா சிபிஐக்கு நீங்க பிளேம் பண்ணி போராடுறாங்கன்னா அப்ப எப்பேற்பட்ட ஒரு கண் துடைப்பு. தன்னுடைய கடமையிலிருந்து தவறிவிட்டு அடுத்தவர்களுடைய கடமையை பற்றி விமர்சிப்பதற்கு மம்தா அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கின்றது? என்ன தகுதி இருக்கின்றது?
இதுல முக்கியமான இன்னொரு விஷயம், அந்த கல்லூரி முதல்வர் வந்து உடனடியாக பதவி விலகிறாரு.
எனக்கு
அவருக்கு உடனடியாக மற்ற கல்லூரியில வந்து அவருக்கு நேஷனல் மெடிக்கல் காலேஜ்ல பிரின்சிபலா வந்து மம்தா பானர்ஜி அரசு நியமனம் பண்றாங்க. இது சுப்ரீம் கோர்ட்டும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. எதுக்காக நீங்க வந்து உடனடியா இப்படி ஒரு அலிகேஷன் இருக்கிற மேல பதவி கொடுக்கணும் அப்படின்றதும் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இததான் வெட்ட வெளிச்சமாக அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பின் பேரில அவர்களுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டு நடந்திருக்கிறதுன்னு நான் சொல்றேன். இதை வந்து அசியூம் பண்ற நல்லாவே அசியூம் பண்ண முடியுது. ஒரு அலிகேஷன் இருந்தா ஒரு ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் என்ன செய்யணும்? இந்நேரத்திற்கு அவங்க சஸ்பெண்ட் ஆனோன்னா அவரையும் என்கொயரி பண்ணி என்னன்னு முடியிற மட்டும், இது என்னன்னு தெரியற மட்டும், அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கிற மட்டும் அவர்களே ஒரு குற்றவாளியாக தான் பார்க்கணும். ஏன் இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கரெக்டா பண்ணல, எங்க போச்சு, என்ன ஆச்சு? ஒரு முதல்வர்னா எல்லாத்துக்குமே பொறுப்பானவர் தானே, எல்லா எல்லாமுமே அவருடைய கட்டுப்பாட்டில் தானே இயங்குது. அங்கிருந்து அவர் எடுக்கிற மாதிரி எடுத்து இமீடியட்டா தைரியம் பாருங்க, எவ்வளவு தைரியம் பாருங்க.
நிச்சயமா.
மக்களால் மக்களுக்கான ஆட்சி நடக்கின்ற நம்ம இந்த மக்களாட்சியோடைய கண்ட்ரில இருந்துட்டு மக்களால் தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி அப்பட்டமாக ஒரு ஒரு தவறு இழைத்த ஒருவரை ஒரு இடத்திலிருந்து உடனடியாக இன்னொரு இடத்திற்கு அதே பொறுப்பு இருக்கு. அந்த காலேஜ்ல இருந்தா இதோ இந்த காலேஜ்ல இருந்தா ரெண்டும் ஒண்ணுதானே. இங்க இருந்து ரிசைன் பண்ணி எடுத்துட்டு அங்க போட்டா மட்டும் என்ன ஆயிடும்? விஷம் எங்கிருந்தா என்ன?
அது விஷமா இல்லையா என்பதை முடிவு செய்வதற்காக தான் இது விஷம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம்னா எடுத்து தனியா வைக்கிறோம். இங்க இருந்து அங்க போட்டானா, அங்க இருந்து இங்க போட்டானா எல்லாமே அதுக்கு இங்கேயே வச்சுட்டு போயிருந்திருக்கலாமே. எதுக்காக இங்க இருந்து அவங்கள ரிசைன் பண்ண சொல்லணும்? இங்கேயே வச்சுட்டு போயிருந்திருக்கலாமே இன்னொரு ஒரு காலேஜுக்கு அனுப்புறதுக்கு. இது எந்த வகையில லாஜிக்? அப்ப இது அப்பட்டமாக மக்கள் மேல ஒரு சதவிகிதம் அவங்களுக்கு வந்து மரியாதை இல்ல, ஒரு சதவிகிதம் பயம் இல்ல, ஒரு சதவிகிதம் குற்ற உணர்வு இல்ல அந்த மம்தாவுக்கு. நினைச்சு பாருங்க, எப்படி இருக்கிறாங்க ஒரு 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 லேடி, இத்தனைக்கும் லேடி. இவ இவங்க வந்து எத்தனையோ போராட்டங்களை பார்த்தவர்களாக கூறிக்கொண்டிருக்கிறார் மம்தா பானர்ஜி. என்ன போராட்டத்தை இந்த இது இது போல ஒரு நிலைக்கு அவங்க வந்து ஆட்பட்டிருக்கிறாங்களா? அவர்களுக்கு அத்தனை கடமை உணர்வு இருந்திருந்தா இதற்கு முன்பே இதை பற்றிய ஒரு மிகப்பெரிய விமர்சனமோ குற்றமோ குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. அங்கு பணிபுரிந்த சூப்பரண்ட் அக்தர் அலி அப்படிங்கிற ஒருத்தரால். அவர் கொடுத்திருக்கிற கம்ப்ளைண்ட் என்னன்னா, இதெல்லாமே நடக்கும்னு அசியூம் பண்ணி தான் ஆல்ரெடி கொடுத்திருக்கிறாரு. இது நடக்க போகுதுங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அங்க வந்து முறைகேடாக உடல்கள் எல்லாமே வருது போகுது, அதுக்கு வந்து அதை வந்து விற்பனை செய்யறாங்க, அது வந்து ஒரு மர்மமான முறையில எல்லாமே நடக்குது. இந்த முதல்வருக்கும் அதற்கு நிறைய தொடர்பு இருக்கு. அவருடைய அவ அவருடைய பெர்மிஷன்னா தான் நிறைய விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களை அனைவருமே ஒரு போதைக்கு அடிமையானவர்களாக அவங்க மாற்றப்படுறாங்க. அவங்களோட கண்ட்ரோல் இருக்கிற மருத்துவமனையா இதை மாத்துறாங்க. அவங்களுடைய ஸ்டைலுக்கு அவங்களோட ஸ்டைலுக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வர்றாங்க. நிறைய முறைகேடுகள் இது போல நடக்கின்றது. இதை பற்றி வந்து அரசாங்கம் ஆஹ் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லி அங்க பணிபுரிஞ்ச ஒருத்தர் வெளியே வந்து அவ்வளவு தைரியமா சொல்றாரு. ஆனா அன்று
இல்ல, இது சம்பந்தமா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து புகார் கொடுத்திருந்தாரு விஜிலன்ஸ் கிட்ட. ஆனா அரசாங்கம் அன்றே நடவடிக்கை எடுத்திருந்தாக்க இந்த மாதிரி சம்பவம் நிகழ்ந்திருக்காதுன்றதையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமாம், ஆமா, நிச்சயமாக அரசாங்க நடவடிக்கை. ஏன்னா அரசாங்கம் தான் இதை செய்ய வைக்குதுன்னு நான் சொல்றேன். அரசாங்கமே இதற்கு துணை போய், மம்தா பானர்ஜியினுடைய அரசாங்கமே இதுக்கு துணை போயிட்டு இருக்கு. அவர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க, இந்த பொண்ணை கொன்னுட்டாங்க. ஏன்னா இவ இப்ப போராடக்கூடிய ஒரு மாணவி, இந்த மாணவி நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இவ இவ மேல என்ன வழக்கு போட முடியும்? ஏன்னா எந்த வகையிலுமே எந்த ஒரு கள்ளமும் கபடமும் மற்ற குறிக்கோளை முன்னோக்கி செல்லுகின்ற ஒரு நல்ல மாணவியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னொன்னு என்னன்னா, இது இன்னொரு வகையில என்ன பா எப்படி பார்க்கலாம்னா, ஒரு சாதாரணமான குடும்பத்திலிருந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இல்லாததுனால இந்த மாணவியை வைத்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு. ஏற்கனவே எல்லாத்துக்கும் ஒரு விரக்தி இருக்கும். அவர் கூறியதை போல போதை மருந்துக்கு அடிமையாக்கப்பட்டு விருப்பம் இல்லாமல் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற, அவர்கள் சொல்லு அவர்கள் சொல்லுகின்ற அரசாங்கம் சொல்லுவதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற போல ஒரு அங்க இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கல் கல்லூரியில இருக்கிறவங்க எல்லாம் படிக்கிறாங்க, ஒரு மனநிலையில மன அழுத்தத்துல அந்த குரூப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இந்த பொண்ணு கொஞ்சம் ரைஸ் பண்ண உடனே மேபி இவ கூட எல்லாமே சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
அ- அடிஷ்னலா மத்தவங்க எல்லாம் ரைஸ் ஆகுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அஹ் வயதையும் அவங்களுடைய பணத்தையும் அவங்களுடைய மொத்த எனர்ஜியையும் செலவு பண்ணி மெடிக்கலுக்கு வராங்க. சரி, நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி எதுக்கு பாதியிலேயே படிக்க முடியாம போச்சுன்னா, இஷ்யூ ஆச்சுன்னா அப்புறம் ஃபேமிலிக்கு பதில் சொல்லணும், கெரியர் போயிடும்ன்ற பயம் இருக்கும். எப்படியோ இந்த ப- படிப்பு முடியிற மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலான்ற மென்டாலிட்டி இருக்கும். ஆனா ரொம்ப அந்த ப்ரெஷர்ல தான் அதை பண்ணுவாங்க. சொல்றதெல்லாம் கேட்டுப்பாங்க. வீட்லயும் சொல்ல முடியாம வெளியிலயும் சொல்ல முடியாம ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாகி அங்க ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும். இந்த பொண்ணு கொஞ்சம் தைரியமான உடனே இந்த பொண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அடி மற்றவர்களுடைய ஓ சரி நம்ம ஏதாவது சொன்னா என்ன பண்ணா என்னன்னு அந்த மேலுங்கிற ஒரு சிறு தைரியத்துக்கு கொடுக்கின்ற ஒரு முட்டு பயம். அந்த பயம் அவங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு பயம். சாதாரணமான ஒரு மாநிலம் அல்ல வெஸ்ட் பெங்கால். அது மட்டும் இல்லாம முதல்வர் அவர்கள் ஒரு சாதாரணமான பெண்ணும் அல்ல. அவங்களுடைய ஹிஸ்டரி ஜியாகிரபி எடுத்து பார்த்தா தெரியும். அவங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சவங்க, எதையும் பாத்துடலாங்கிற எண்ணம் இருக்கிறவங்க. ஆனா அதை நல்ல பக்கம் போகாம தீய பக்கமே போயிட்டு இருக்கு. ஆனா திரும்ப திரும்ப அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறாருங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய கன்ஃபியூஷன். அவர் எப்படி திருப்பி திருப்பி இப்படி ஒரு அரக்கி போல இருக்கின்ற ஒரு முதல்வர் வந்து திரும்ப திரும்ப அங்க தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் அங்க ஒரு மிராக்கிள். ஏன்னா அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட சக்திகளையும் ஒன்றிணைத்து நல்ல சக்திகளை முழுவதுமாக அடக்கி வச்சிருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமா இருக்கு. இப்போ இந்த மாதிரி நடிக்கிறதுக்கும் தெரியும் தெரியும்.
ஆனா இதுல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பி சக்ரி கோஷ் அப்படின்றவங்க வந்து இந்த சம்பவத்துல ஒருத்தர் தான் ஈடுபட்டதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
அப்ப அந்த ஒருத்தரை வந்து நீங்க கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணுங்க. அவரால நூற்றி ஐம்பது எம்எல் அ வந்து வரவழைக்க முடியுமாங்கிறத பார்க்கணும். நான் வெளிப்படையா சொல்றேன். வெறும் உடல் உடல் பாகத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆஹ் விந்தினுடைய அளவே, அந்த நீர்மத்தினுடைய அளவே நூற்றி ஐம்பது எம்எல்னா இது சாதாரணமானதா? ஒரே ஒருத்தர் அளவு வெக்கமா இல்ல அவங்களுக்கு சொல்றதுக்கு? ஆனா கடந்த தேர்தல்ல கால்ல கட்டு போட்டு வந்து மம்தா நடிச்சாங்க. இப்போ வெளியில வந்து இறங்கி போராடுற மாதிரி மம்தா நடிக்கிறாங்க. எந்தெந்த திசை திசை திருப்பி திசை திருப்பி நம்மளை அலக்கழிக்க வச்சு நம்ம எல்லாத்துக்குமே பொறுமையை இழக்க செய்து இந்த இந்த சம்பவத்தையே மறக்க செய்துடுறாங்க. எவ்வளவு போராட முடியும்? அதனால மத்திய அரசாங்கம் இதுல தலையிட்டு இந்த அரசாங்கத்தை கலைக்க வேண்டும்ங்கிற இந்த ஒரு ஒரு சாதாரணமா. அதனாலதான் எங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு பிடிக்கிறது இல்ல. ஒரு பெண்ணா இருந்து கொண்டு ஒரு சும்மா பெண்களினுடைய முன்னேற்றம்னு சொல்லி பெண்கள் வந்து நாங்கள் இப்படித்தான் ஆடை அணிவோம், நாங்க இப்படித்தான் ஆடுவோம் பாடுவோம், நாங்கள் மது அருந்துவோம், இதுவும் நீங்க தடுக்க முடியாது என்று போயிட்டு இருக்கிற பெண்களை பற்றி நான் பேசவே
இல்ல, பாலியல் குற்றங்கள்ன்றது ஆஹ் எல்லா மாநிலத்திலும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவமா இருக்கு. இதுக்கு போயிட்டு ஒரு மாநில அரசாங்கத்தை கலைக்கணும் அப்படின்ற கோரிக்கை நியாயமானதா?
எல்லா இதுல வந்து பாலியல் குற்றங்கள் நடப்பதனுடைய பின்னணி நீங்க நல்லா எடுத்து பாருங்க. பாலியல் குற்றங்கள் நடக்கும் பொழுது இரவு சந்தர்ப்பம் மது போதைன்னு சூழ்நிலைக்கு உட்பட்டு நடக்கின்ற குற்றங்கள் இருக்கலாம். மனிதன் தன்னுடைய சுய கட்டுப்பாட்டை இழந்து நடக்கின்ற குற்றங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட குற்றங்களே மரண தண்டனைக்கு உட்பட்ட குற்றங்கள். சுய கட்டுப்பாட்டை இழக்கக்கூடாது. ஆனா இந்த மரணம் அப்படி நடந்தது அல்ல.
சுய கட்டுப்பாட்டை இழந்துதான் பதினஞ்சு பேர் ஒண்ணு சேர்ந்து ஒரு பிள்ளைய, ஒரு பத்து பதினஞ்சு பேர் என்னுடைய கெஸ்ஸுக்கு அத்தனை பேர் ஒரு கூட்டு பலாத்காரம் செய்கின்றது வந்து சுய கட்டுப்பாட்டை இழந்த சம்பவமா? ஒன்று இரண்டு பேர் இருந்தாங்க, அந்த பொண்ணு வந்தது ஏதோ மது போதையில் இருந்தாங்கிற சம்பவங்கள் எல்லாமே ஜீரணித்துக்க முடியாது. அந்த இடத்துலயே கட்டுப்பாட்டை எதுக்கு இழக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்கிறோம். அப்போ இந்த சம்பவம் குறிப்பிட்ட அந்த வளாகத்துல நடந்திருக்கிறதுங்கிறது எல்லாமே ஆஹ் மற்ற மாநிலங்கள்ல நடந்த சம்பவம் மாதிரி எல்லாமே கடந்து போயிட முடியாது. எத்தனை சித்திரவதை, எவ்வளவு சித்திரவதை, எத்தனை தடவை தான் இந்த மாதிரி கேஸை வந்து பேசிக்கிட்டே இருக்க முடியும்? எத்தனை தடவை தான் இப்ப மாநில அரசு வந்து இந்த ஒழுங்கற்ற இந்த அரசுகளை இந்த மத்திய அரசு ஏன் கண்டிக்காமல் இருக்கின்றது? நமது மத்திய அரசு மேலே நமக்கு கோபம் வருகிறது. ஏதோ ஒரு வகையில இது போன்ற அரசுகளை உடனடியாக கலைத்து விட வேண்டும் தானே. இது போன்ற முதல்வர்களையும் சேர்த்து நீங்க வந்து இப்போ அவர்கள் அந்த கல்லூரி முதல்வரை இவங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, ஆஹ் வேலையில இருந்து எடுத்துட்டாங்க. இந்த மாநில முதல்வரை யார் எடுக்கிறது? மாநிலத்தினுடைய முதல்வர் அப்ப அதுக்கு பொறுப்பாக மாட்டாங்களா? இது மாநில அரசினுடைய கல்லூரி, இது தனியார் கல்லூரியில இல்ல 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 இல்ல. அப்ப ஆப்வியஸ்லி இந்த முதல்வரும் அதற்கு கட்டுப்பட்டவர் தானே.
கிடையாது.
அப்ப ஆய்வு நடத்தல, சரியா கேமராக்கள் இயங்கல, இங்க உள்ள இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் ஆல்ரெடி அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸை வச்சு எந்த ஒரு ஆக்ஷன்ஸும் எடுக்கல. சோ இந்த மாதிரி சட்ட ஒழுங்குகள் அதிகமாக இருக்குதுன்றதுனால மாநிலத்தினுடைய மு- முதல்வரை வந்து மத்திய அரசு கலைக்கலாம் இல்லையா? அந்த ஒரு கோபம் ஒரு பெண்ணாக வருகின்றது. நம்ம நாம் கட்சியை சார்ந்தவர்கள் என்பதெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணாக வருகிறது இல்லையா? இப்படி அராஜகத்துக்கு உட்பட்ட அரசுகளை ஏன் இன்னுமே மக்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக எதற்கு விட்டு வைக்க வேண்டும்? இது போல சில நடவடிக்கைகளையாவது எடுத்து அவர்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம் இல்லையா? பெண்களுடைய சுய முன்னேற்றம், உண்மையான ஒழுங்கான ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிட்டு இருக்கிற பெண்ணுக்கு வந்து இது போல ஒரு அடி கொடுக்கிறது வந்து நிச்சயமாக மற்ற பெண்கள் குடும்பத்துல இருந்து இந்த மாதிரி இனிமே தனியா அனுப்புவாங்களா? நம்புவாங்களா? அப்ப ஒழுக்கமில்லாத செயல்களை செய்கின்ற முன்னேற்றம் என்று செய்கின்ற பெண்களுக்கு மத்தியில ஒழுக்கத்தோடவும் மிக நேர்மையாகவும் பயணிக்கின்ற ஒரு பெண்ணினுடைய இந்த முடிவானது இனிமே நல்ல முறையில முன்னேறணும்னு நினைக்கிற பெண்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடியா இல்ல அல்லதான் அப்படிதானே இருக்கு. இது இனி
இல்ல, இதுல குறிப்பா இன்னொரு சம்பவம் நேற்று சுப்ரீம் கோர்ட்ல வழக்கறிஞர்கள் வந்து பதிவு பண்றாங்க. என்னன்னாக்க, அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அந்த கல்லூரியில இருந்த பெரும்பாலான மருத்துவ பெண் மருத்துவர்கள்லாம் வந்து வேலையை விட்டே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க.
என்ன செய்ய முடியும்? இது நடந்துட்டு இருக்குன்னு தெரியும் பெண் மருத்துவர்களுக்கு, இதை எதிர்த்து நம்ம போக முடியாதுன்னு தெரியும். ஆனாலும் ஒரு கட்டாயத்தின் பேரில் இருந்தாங்க. இது போன்ற ஒரு சம்பவத்தை பார்த்த பிறகு நாளை அவர்களுக்கு நடக்கும்னு ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு வெளியே போறாங்க. மிஞ்சினது உயிரா இருக்கட்டும், மிஞ்சினது உயிரா இருக்கட்டும். பல கட்டுப்பாடுகளுக்கு நடுவுல. இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நான் வீட்லயோ சமூகத்தையோ கன்வின்ஸ் பண்ணி முன்னேறணும்ன்றதுல வந்துட்டேன். எனக்கு இப்ப ஒரு பிரச்சனை வருது, திருப்பி போய் சொல்ல முடியுமா? என்னை வேண்டாம் என்று இழுத்து இழுத்து காலை இழுத்து முன்னேற விடாமல் தடுக்கின்ற சமூகத்திற்கும் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நான் போய் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னா இதுக்குதான் சொன்னோம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பெண்ணினுடைய நிலை இரண்டும் கெட்டானாக இருக்கிறது. ஏதாவது முன்னேறவும் செய்யணும், ஆனா சமாளிக்கவும் செய்யணும். இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த மாதிரி போராட முடியும்? மத்திய அரசாங்கம் பல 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 திட்டங்களையும் கொள்கைகளையும் சட்டங்களையும் எடுத்து வந்தாலுமே கூட நிறைவேற்றக்கூடிய மாநில அரசாங்கங்கள் ஒழுங்கற்ற அரசாங்கங்களா இருப்பதனால பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். அவங்களுடைய தினம் நடைமுறை செயலுக்கு சம்பந்தப்பட்ட அரசு மாநில அரசு. இப்போ மாநில அரசு மக்களுடைய பிரதிநிதி என்பதனால சட்டப்படி நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இது போல ஒரு சில சம்பவங்களையாவது மத்திய அரசு இவர்கள் மீது மிகப்பெரிய நடவடிக்கைகளை, இதை வந்து ஒரு சிறிய சம்பவமாக கடந்து போக முடியாது. ஏதோ ஒரு பாலியல் பலாத்காரம் ஒரு சூழ்நிலையில் காரணமாக நடந்த பால பலாத்காரமாக கடந்து போக முடியாது. இது மொத்த சட்ட ஒழுங்கு சீர்கேடினுடைய எடுத்துக்காட்டாக, நிர்வாகத்தினுடைய ஒரு அசிங்கமாக எடுத்துக்கொண்டு இந்த அரசை கலைப்பதிலிருந்து சம்பந்தப்பட்ட முதல்வர் மேலும் அந்த முதல்வர் தொடங்கி இந்த இதை செய்த குற்றவாளிகள் வரையில் இருக்கின்ற அத்தனை உடன்பட்ட அத்தனை பேருடைய அத்தனை பேரின் மீதும் நடவடிக்கை எடுத்தால் அன்றி இந்த விவகாரத்தை சாதாரணமாக விட்டீர்கள் என்றால் அப்ப வந்து இன்னும் அவ்வளவுதான். இன்னும் இன்னைக்கு நீ எத்தனை கேஸ வந்து பேச சொல்றீங்க, எத்தனை சம்பவங்களை பத்தி பேசிட்டு இருக்க சொல்றீங்க, போராடிட்டு இருக்க சொல்றீங்க? இதுக்கு ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வேண்டாமா? இது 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 இதை வந்து இன்னும் சீரியஸா எடுத்தே ஆகணும். அந்த பெண்கள் வந்து அவங்க போறது மட்டும் ரிசைன் பண்ணிட்டு போறது மட்டும் இல்லாம அவர்களிடம் போனவர்களிடம் விசாரித்தால்தான் உண்மை என்ன நடந்திருக்குன்னு தெரியும். அவர்களுக்கு ஒரு சோசியல் செக்யூரிட்டி கொடுக்கணும். அரசாங்கம் அவர்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்கான என்ன தேவையோ அதையும் பூர்த்தி செய்து உண்மையான என்ன நடந்ததுங்கிறத ஒரு டீப் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அதான் இவர் சொல்லியிருக்காரு தலைமை நீதிபதி, இதுக்கு நிச்சயமாக நாங்கள் தீர்வு வழங்குவோம். அரசாங்கம் மருத்துவர்கள் எல்லாருமே ஆஹ் மிக மிக முக்கியமான பணி செய்கின்றவர்கள் சமூகத்திலே. அதனால போராட்டத்தை விடுத்து நீங்கள் உங்களுடைய பணியை பாருங்க, இதற்கு நிச்சயமாக சரியான ஒரு தீர்வு வந்து நாங்க வழங்க போறோம்னு அவர் சொல்லியிருக்கார். நமது அரசாங்கமும் நமது நிறைய சட்ட மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்ற நமது அரசாங்கமும் இதை முதற்கு முதலாக கொண்டு நிறைய சட்டங்களை மாற்றும் என்ற நம்பிக்கையோடு இது போல கீழ்த்தரமான மாநில அரசுகளை, ஒரு ஒழுக்கமற்ற முதல்வர்களை இனிமேல் வந்து அஹ் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் பிரதிநிதிகளாக இருந்தாலுமே கூட அதை ஆராய்ந்து எப்படி வந்தார்கள் என்ன என்பதை ஆராய்ந்து இது போல காரணங்களை காட்டி அவர்களை விலக்கி மக்களுக்கு பாதுகாப்பை வந்து மத்திய அரசாங்கமும் கொடுக்க வேண்டும் என்கிறத வந்து இந்த வகையில எல்லாரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அது ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அந்த வலியையும் வேதனையுமே இந்த வயதில் கூட நம்மால் ஜீரணிக்க முடியாத பொழுது, ஒரு சிறு வயது, ஒரு இள வயது, ஒரு அழகிய ஒரு மலரை வந்து சர்வசாதாரணமாக நசுக்கிட்டாங்க. அதனுடைய வலியையும் வேதனையும் நினைச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு முறையும் ஆஹ் என்னமோ மாதிரி ஆகுது. என்னடா இது, இது எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி. போனது போன உயிர் போனதை எத்தனை எந்த அளவிற்கு அந்த மன அந்த பொண்ணினுடைய அந்த வேதனையை உணர்ந்து ஒரு பெண்ணா உணர்ந்து பார்க்கும் பொழுது அந்த வலி அது எப்படி இருந்திருக்கும், அந்த சாவு ஒரு ரணமான ஒரு சாவா இருந்திருக்கு. அத்தனை ஒரு ரணத்தோட இருந்திருக்கா. இந்த பிறப்பு அவளுக்கு ஒரு சபிக்கப்பட்ட பிறப்பாக போயிருச்சு. என்னமோ கற்பனையில வந்த ஒரு பெண்ணுக்கான முடிவு இந்த அளவிற்கு போனது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது.